நண்பர்களே, என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூஜை பண்ணிலாம் வச்சாச்சா, வச்சதில் நமக்கு இனிப்பு சாப்பிட்ணுன்னு லட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு லட்டை சாப்பிட்டுக்கலாம். நல்லா தான் இருக்குது. லட்டு யாருக்கும் நல்லா தான் இருக்கும். வேலைக்கு போயிட்டு வந்த உடனே லட்டு இனிப்பாக சாப்பிட்றோமா, நல்லாவே இருக்குது. இது சாப்பிட்டுட்டு சோறு சாப்பிட்ணும். வத்தல் சாப்பிட்டா எரிக்கும் பத்திலாம் உரைக்கும்ல, அந்த வத்தல் அப்படி லேசாக நசுக்கி போட்டுட்டு இங்கே வச்சிடணும். வச்சுட்டு நம்ம சோறு குழம்பெல்லாம் பருப்பு குழம்பு அதை இதையும் வரிசு. காலையில் சட்னிக்கு உப்பு அதிகமாக இருந்துச்சு, அதனால் இப்போ என்னாச்சு, இதில் உப்பு குறைச்சாச்சு. அப்போ காலையில் சாப்பிட்டதுக்கு இது சரியாக போச்சு. காலையில் சாப்பிட்ட உப்பு அதிகமாக இருக்கா, இப்போ உப்பு கம்மியாக இருக்கா, இதுவும் அதுவும் கரெக்ட் ஆயிரும். அப்பளம் அப்படியே இருந்து கவுந்துட்டு. கவுந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. முருங்காவை இங்கே வச்சு சாப்பிடணும்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன குழம்பு என்ன கூட்டுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இனிப்பு நாங்கள் லட்டு சாப்பிட்டோம். நீங்கள் என்ன இனிப்புலாம் சாப்பிட்டீங்க சொல்லிடுங்க. பாய்.